துரதிர்ஷ்டம் தரும் மூதேவி. லட்சுமி தேவிக்கு எதிரான ஒரு தெய்வம் மூதேவி. செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியின் மூத்த சகோதரி மூதேவி. இவர் வறுமை, துரதிர்ஷ்டம், சோம்பல் மற்றும் சண்டைகளுக்கு அதிபதியாகவும் கருதப்படுகிறார். மூதேவி என்ற பெயர் மூத்த தேவி அல்லது முதல்வள் என்று பொருள்படும். சில சமயங்களில் ஜேஷ்ட தேவி என்றும் அழைப்பதுண்டு. நம் வீடுகளில் யாராவது ஆத்திரம் கொண்டு மற்றவர்களை திட்டும் போது மூதேவி மூதேவி என்று கூறுவதுண்டு. அப்படி கூறினால் திட்டப்படுபவர்கள் ஒன்றுக்கும் உதவாதவர்கள், அதிர்ஷ்டமே இல்லாதவர்கள், அவர்கள் இருக்கும் இடத்தில் தரித்திரம் நிலவும் என்று எண்ணுவதால் அந்த வார்த்தையை கெட்ட வார்த்தையாக எண்ணி உபயோகிக்கிறார்கள். புராணங்களின்படி அவள் மகாலட்சுமியின் மூத்த சகோதரியாவார். லட்சுமி தேவியைப் போல அழகான உருவில் இல்லாமல் அமங்கலமான உருவில் இருந்தாலும் உலகிலுள்ள அறுபத்தி நான்கு தரித்திரங்களை விலக்கி வாழ்வில் வசந்தம் ஏற்பட வழி தருபவள் அவளே ஆகும். மூதேவி என ஒருவரை திட்டுவதின் மூலம் அவளை நம்மை அறியாமல் ஆராதிக்கின்றோம். வாழ்க்கையில் ஒருவர் செய்யும் தீய மற்றும் நல்ல குணங்களை எடுத்துக்காட்டி அவற்றின் பல பலன்களை உலகத்தில் உள்ளவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மகாவிஷ்ணு மூதேவியை படைத்தாராம். தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து கடலை கடைந்து அமிர்தத்தை எடுத்தபோது முதலில் அதிலிருந்து ஆலகால விஷம் வெளிப்பட்டது. அதை உலகின் நன்மையை கருதி சிவபெருமான் விழுங்கியவுடன் அடுத்து அதிலிருந்து அமங்கலமான உருவில் ஒரு பெண் வெளிவந்தாள். அவளைத் தொடர்ந்து லட்சுமி தேவியும் பிற தெய்வங்களும் வெளிவந்தார்கள். தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து கடலை கடைந்து அமிர்தத்தை எடுத்தபோது அதிலிருந்து முதலில் வெளிவந்த அமங்கலமான தோற்றம் கொண்ட பெண் யார் என்று தேவர்கள் விஷ்ணுவை கேட்டபோது அவர் அப்படி வெளிவந்தவள் லட்சுமியின் அவதாரமே என்றும் அவள் முதலில் வெளிவந்ததினால் அவள் அனைத்து பெண் தெய்வங்களுக்கும் மூத்த சகோதரி ஆவாள் என்றும் அவளை சில குறிப்பிட்ட காரணங்களுக்காக தாம் படைத்ததாகவும் கூறினார்.
தீமைகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பவர்களிடமிருந்து மூதேவி விலகி செல்ல மாட்டாள். அவர்களை கெட்டியாக பிடித்து கொண்டு அவர்கள் தாம் செய்யும் தவறுகளை புரிந்து கொண்டு நல்வழியில் செல்லும் அளவிற்கான மனமாற்றம் பெறும் வரை அவர்களுக்கு ஓயாமல் தொல்லைகளையும் கஷ்டங்களையும் தந்து கொண்டே இருப்பாள். மூதேவி பொதுவாக கழுதை வாகனத்தில் அமர்ந்து கையில் துடைப்பம் மற்றும் முறம் ஏந்தியவாறு சித்தரிக்கப்படுகிறார். இவர் கருத்த நிறத்துடனும் சற்று குண்டான தோற்றத்துடனும் தொங்கிய உதடுகளுடனும் காணப்படுவதுண்டு. இவர் எப்போதும் சண்டையை விரும்பும் குணம் கொண்டவர் எனவும் சோம்பேறித்தனத்தின் வடிவம் எனவும் நம்பப்படுகிறது. மூதேவி ஒரு எதிர்மறை தெய்வமாக பார்க்கப்பட்டாலும் இவருக்கு சில இடங்களில் வழிபாடுகளும் உள்ளன. குறிப்பாக வீடுகளில் அசுத்தம், சோம்பல், சண்டை சச்சரவுகள் நீங்கவும் எதிர்மறை ஆற்றல் அண்டாமல் இருக்கவும் மூதேவியை வழிபடுவதுண்டு.
சில கிராமப்புற மக்கள் வீடுகளில் துடைப்பத்தை வெளியில் வைப்பது மூதேவி வீட்டுக்குள் நுழையாமல் இருக்க ஒரு வழி என்று நம்புகிறார்கள்.
மூதேவி என்ற சொல் ஒருவரை சோம்பேறி, துரதிர்ஷ்டசாலி அல்லது அழிவு சக்தி கொண்டவர் என்று குறிப்பிடுவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. இது ஒரு வகையான எதிர்மறை அடைமொழியாகவே பார்க்கப்படுகிறது. பொதுவாக மக்கள் லட்சுமியை வழிபட்டு செல்வம், செழிப்பு மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை பெற விரும்புகிறார்கள். மூதேவியை யாரும் நேரடியாக வணங்குவதில்லை. மாறாக இவர் நுழையாதபடி பார்த்து கொள்வதன் மூலம் துரதிர்ஷ்டத்தை விலக்க முயல்கிறார்கள். இருப்பினும் சில குறிப்பிட்ட சடங்குகள் மற்றும் பழக்க வழக்கங்களில் இவருக்கான மறைமுகமான அங்கீகாரம் உள்ளது. எடுத்துக்காட்டாக, வீட்டில் இருக்கும் பழைய பொருட்களை, குறிப்பாக துடைப்பம் போன்றவற்றை குறிப்பிட்ட நாட்களில் அப்புறப்படுத்துவது மூதேவியின் ஆதிக்கத்தை நீக்குவதற்கான ஒரு சடங்காக பார்க்கப்படுகிறது. மூதேவி ஒரு துரதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வம். ஒரு புறம் இவர் துரதிர்ஷ்டத்தையும் எதிர்மறை ஆற்றலையும் குறிக்கிறார். மறுபுறம் இவரை பற்றிய புரிதல் நல்லொழுக்கங்கள் மற்றும் ஒழுக்கமான வாழ்வின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. அதாவது சோம்பேறித்தனம் மற்றும் சண்டைகளை தவிர்த்தால் லட்சுமி தேவியின் அருளை பெறலாம் என்பதை மூதேவி உணர்த்துகிறார். வாழ்நாளில் சுத்தம், ஒழுக்கம், தர்மம், பக்தி ஆகியவை இல்லாமல் இருந்தால் மூதேவி அங்கு குடியிருப்பாள். வீடு, துடைப்பம், முறம் அல்லது பணத்தை அழுக்காக வைத்திருந்தாலும் பணத்தை கெட்ட வழியில் சம்பாதித்தால் தர்ம விரோதமான செயல்கள் செய்பவர்களிடமும் மூதேவி குடியிருப்பாள்.